Hello friends, welcome to மக்கள் உதவி மையம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டெத் சர்டிஃபிகேட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் Death Certificate download அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு லிங்க் வரும். பெர்த் அண்ட் டெத் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் சர்டிஃபிகேட் டவுன்லோட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டெத் அது அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. டெத்தை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ஜெண்டர் என்ன கிளிக் பண்ணிக்கோங்க பார்த்து. நெக்ஸ்ட்டு உங்களோட டிஸ்ட்ரிக் என்னவோ அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டை என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா பிளேஸ் ஆஃப் டெத் கேட்கும். ஹாஸ்பிட்டல்லையா இல்லை ஹோம்லையான்னு கேட்கும். செலக்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இங்கே டேட் ஆஃப் டெத்துன்னு இருக்கும். எப்போ இறந்தாங்களோ அந்த தேதி இங்கே கொடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட மொபைல் நம்பர் கொடுங்க. கையில் எந்த நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர் கொடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு வெரிஃபை கோடு தான் வரும். அதை அப்படியே பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே கேப்சா நம்பர் வரும், அதை பார்த்து அப்படியே என்ட்ரு பண்ணிக்கோங்க.
கேப்சா என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரியான பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் செலக்ட் பண்ண டேட்டில் டெத் சர்டிஃபிகேட் ஃபுல்லாக ஷோ ஆகும். அதில் உங்களோட டெத் சர்டிஃபிகேட் எதுவோ அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க.